ஜுஸ் இருபத்திரண்டு அமை யக்னுத் பார்ட் நாற்பத்தாறு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்றியும் உங்களில் எவர் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபட்டு நல்ல அமல் செய்கிறாரோ அவருக்கு நாம் நற்கூலியை இருமுறை வழங்குவோம். இன்னும் அவருக்கு கண்ணியமான உணவையும் சித்தம் செய்திருக்கிறோம். நபியின் மனைவிகளே! நீங்கள் பெண்களில் மற்ற பெண்களைப் போலல்ல. நீங்கள் இறையச்சத்தோடு இருக்க விரும்பினால் அந்நியருடன் நடத்தும் பேச்சில் நளினம் காட்டாதீர்கள். ஏனென்றால் எவன் உள்ளத்தில் நோயும் தவறான நோக்கும் இருக்கின்றதோ அத்தகையவன் ஆசை கொள்வான். இன்னும் நீங்கள் நல்ல பேச்சே பேசுங்கள். நபியின் மனைவிகளே! நீங்கள் உங்கள் வீடுகளிலேயே தங்கியிருங்கள். முன்னர் அஞ்ஞான அஞ்ஞான முன்னர் அஞ்ஞான காலத்தில் பெண்கள் திரிந்து கொண்டிருந்ததைப் போல நீங்கள் திரியாதீர்கள். தொழுகையை முறைப்படி உறுதியுடன் கடைப்பிடித்துத் தொழுங்கள். ஜக்காத்தும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நபியின் வீட்டையுடையவர்களே! உங்களை உங்களை விட்டும் அசுத்தங்களை நீக்கி உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்கி விடவே அல்லாஹ் நாடுகிறான். மேலும் உங்களுடைய வீடுகளில் ஓதப்படுகின்றனவே அல்லாஹ்வின் வசனங்கள். அவற்றையும் ஞான விஷயங்களையும் ஹிக்மத் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் உள்ளவை பற்றி சூட்சுமமாகத் தெரிந்தவன். உங்கள் செயல்களைப் பற்றி நன்கு அறிந்தவன். ருகூ அஞ்சு. நிச்சயமாக முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும், தன்னம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், இறை இறை வழிபாடுள்ள ஆண்களும் பெண்களும், உண்மையைப் பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்விடம் உள்ளச்சத்துடன் இருக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோற்கும் ஆண்களும் பெண்களும், தங்கள் வெட்கத்தைக் கற்பைக் காத்துக் கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யும் ஆண்களும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் சித்தப்படுத்தி இருக்கிறான். மேலும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தைப் பற்றி கட்டளையிட்டுவிட்டால் அவர்களுடைய அக்காரியத்தில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு ஈமான் கொண்டுள்ள எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமையில்லை. ஆகவே அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் எவரேனும் மாறு செய்தால் நிச்சயமாக அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். நபியே! எவருக்கு அல்லாஹ் அருள் புரிந்து நீரும் அவர் மீது அருள் புரிந்தீரோ அவர்களிடத்தில் நீர் அல்லாஹ்வுக்குப் பயந்து நீர் உம் மனைவியை விவாக வழக்கு செய்து விடாமல் உம்மிடமே நிறுத்தி வைத்துக் கொள்ளும் என்று சொன்னபோது அல்லாஹ் வெளியாக்க இருந்ததை மனிதர்களுக்குப் பயந்து நீர் உம்முடைய மனதில் மறைத்து வைத்திருந்தீர். ஆனால் அல்லாஹ் அவன்தான் நீர் பயப்படுவதற்கு பயப்படுவதற்குத் தகுதியுடையவன். ஆகவே ஜைது ஜைது அவளை விவாக விலக்கு செய்துவிட்ட பின்னர் நாம் அவளை உமக்கு மணம் செய்வித்தோம். ஏனென்றால் முஃமின்களால் சுவீகரித்து வளர்க்கப்பட்டவர்கள் தம் மனைவிமார்களை விவாகரத்து செய்துவிட்டால் அவர்களை வளர்த்தவர்கள் அப்பெண்களை மணந்து கொள்வதில் யாதொரு தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக இது நடைபெற்றே தீர வேண்டும் வேண்டிய அல்லாஹ்வின் கட்டளையாகும். நபியின் மீது அல்லாஹ் விதியாக்கியதை அவர் நிறைவேற்றுவதில் எந்தக் குற்றமும் இல்லை. இதற்கு முன் சென்று போன நபிமார்கள் ஏற்பட் நபிமார்களுக்கு ஏற்பட்டிருந்த அல்லாஹ்வின் வழி இதுவேயாகும். இன்னும் அல்லாஹ்வின் கட்டளை தீர்மானிக்கப்பட்ட விதியாகும். இறைத்தூதர்களாகிய அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையை எடுத்துக் கூறுவார்கள். அவர்கள் அவனுக்கே பயப்படுவார்கள். அல்லாஹ்வையன்றி வேறு யாருக்கும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். ஆகவே கேள்விக் கணக்கு கேட்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் ஆடவர்களில் எவர் ஒருவருக்கும் தந்தையுமா தந்தையாக இருக்கவில்லை. ஆனால் அவரோ அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களுக்கெல்லாம் இறுதி முந்தி முத்திரையாகவும் இருக்கின்றார். மேலும் அல்லாஹ் எல்லா பொருள்கள் பற்றியும் நன்கு அறிந்தவன். ருக்குஹ் ஆறு. ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் அதிகமதிகமான திக்ரைக் கொண்டு திக்ரு செய் திக்ரு தியானம் செய்யுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை துதி செய்யுங்கள். உங்களை உங்களை இருளிலிருந்து வெளியேற்றி ஒளியின்பால் கொண்டு வருவதற்காக உங்கள் மீது அருள் புரிகின்றவன் அவனே. இன்னும் அவனுடைய மலக்குகளும் அவ்வாறே பிரார்த்திக்கின்றனர். மேலும் அவன் முஃமின்களிடம் மிக்க இரக்கமுடையவனாக இருக்கிறான். அவனை அவர்கள் சந்திக்கும் நாளில் சலாமுன் உங்களுக்கு சாந்தியும் சலா சமாதானமும் உண்டாவதாக என்பதற்கு என்பதுவே அவர்களுக்குக் கிடைக்கும் சொப்ப சோபனமாகும். மேலும் அவர்களுக்காக கண்ணியமான நற்கூலியும் அவன் சித்தப்படுத்தியிருக்கிறான். நபியே, நாம் நிச்சயமாக உம்மை சாட்சியாகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி வைப்பவர் எச்சரிக்கும் எச்சரிப்பவருமாகவே அனுப்பியுள்ளோம். இன்னும் அல்லாஹ்வின்பால் மனிதர்கள் மனிதர்களை அவன் அனுமதிப்படி அழைப்பவராகவும் பிராசி பிரகாசிக்கும் விளக்காகவும் உம்மை அனுப்பியுள்ளோம். எனவே மூமின்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு நிச்சயமாக பெருக்கொடை பேரருட்கொடை இருக்கிறதென நன்மாராயம் கூறுவீராக. அன்றியும் காபிர்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் நீர் வழிபடாதீர். அவர்கள் தரும் துன்பத்தையும் புறக்கணித்து விடுவீராக. அல்லாஹ்வின் மீதே முற்றிலும் உறுதி கொண்டு அவனையே சார்ந்து இருப்பீராக. அல்லாஹ்வே போதுமான பாதுகாவலனாக இருக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, மூமினான பெண்களை நீங்கள் மணந்து பிறகு நீங்கள் அவர்களைத் தொடுவதற்கு முன்னமேயே தலாக் செய்து விட்டீர்களானால் அவர்கள் விஷயத்தில் நீங்கள் கணக்கிடக்கூடிய இத்தகை இத்தத் தவணை ஒன்றும் உங்களுக்கு இல்லை. ஆகவே அவர்களுக்குத் தக்கதாக ஏதேனும் கொடுத்து அழகான முறையில் அவர்களை விடுவித்து விடுங்கள்.
நபியே! எவர்களுக்கு நீர் அவர்களுடைய மஹரைக் கொடுத்து விட்டீரோ அந்த உம்முடைய மனைவியரையும் உமக்குப் போரில் எளிதாக அல்லாஹ் அளித்துள்ளவர்களில் உம் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்களையும் நாம் உமக்கு ஹலாலாக்கி இருக்கிறோம். அன்றியும் உம் தந்தையரின் சகோதரிகளின் மனைவியையும் உம் தந்தையரின் சகோதரிகளின் மகள்களையும் உம் மாமன்மார்களின் மகள்களையும் உம் தாயின் சகோதரிமார்கள் உம் தாயின் சகோதரிமாரின் மகள்களையும் இவர்களில் யார் உம்மிடம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களோ அவர்களை நாம் உமக்கு விவாகரத்துக்கு ஹலாலாக்கினோம். அன்றியும் முஃமினான ஒரு பெண் நபி பெண் நபிக்கு தன்னை அர்ப்பணித்து நபியும் அவனை மணந்து கொள்ள விரும்பினால் அவளையும் மணக்க நாம் உம்மை அனுமதிக்கின்றோம். இது மற்ற முஃமின்களுக்கன்றி உமக்கே நாம் இத்தகு உரிமையளித்தோம். மற்ற முஃமின்களைப் பொறுத்தவரை அவர்களுக்கு அவர்களுடைய மனைவிமார்களையும் அவர்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்களையும் பற்றி நாம் கடமையாக்கியுள்ளதை நன்கறிவோம். உமக்கு ஏதும் நிர்பந்தங்கள் ஏற்படாதிருக்கும் பொருட்டே விதி விலக்களித்தோம். மேலும் அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க அன்புடையோன். அவர்களில் நீர் விரும்பியவரை ஒதுக்கி விரும்பியவரை ஒதுக்கி வைக்கலாம். நீர் விரும்பியவரை உம்முடன் தங்க வைக்கலாம். நீர் ஒதுக்கி வைத்தவர்களில் நீர் நாடியவரை உம்முடன் சேர்த்துக் கொள்ளலாம். இதில் உம்மீது குற்றமில்லை. அவர்களுடைய கண்கள் குளிர்ச்சி அடையும் பொருட்டும் அவர்கள் விசனப்படாமல் இருப்பதற்கும் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் அவர்களுக்குக் கொடுப்பதைக் கொண்டு திருப்தி அடைவதற்காகவும் இது சுலபமான வழியாகும். மேலும் அல்லாஹ் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை நன்கறிகிறான். இன்னும் அல்லாஹ் எல்லாம் அறிந்த அறிந்தவன் மிக்க பொறுமையாளன். இவர்களுக்குப் பின்னால் உம் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் தவிர இதர பெண்கள் உமக்கு ஹலாலாக்க மாட்டார்கள். இன்னும் இவர்களுடைய இடத்தில் வேறு மனைவியரை மாற்றிக் கொள்வதும் அவர்களுடைய அழகு உம்மைக் கவர்ந்த போதிலும் சரியே ஹலால் இல்லை. மேலும் அல்லாஹ் அனைத்து பொருள்களையும் கண்காணிப்பவன். ஒருவேளை உங்களுடைய நபி உங்களை உணவு அருந்த அழைத்தாலன்றியும் அது சமையலாவதை எதிர்பார்த்து முன்னதாகவே நபியுடைய வீடுகளில் பிரவேசிக்காதீர்கள். ஆனால் நீங்கள் அழைக்கப்பட்டீர்களானால் அங்கே பிரவேசியுங்கள். அன்றியும் நீங்கள் உணவருந்தி விட்டால் உடன் கலைந்து போய்விடுங்கள். பேச்சுக்களில் மனங்கொண்டவர்களாக அங்கேயே அமர்ந்து விடாதீர்கள். நிச்சயமாக இது நபியை நோவினை செய்வதாகும். இதனை உங்களிடம் கூற அவர் வெட்கப்படுவார். ஆனால் உண்மையைக் கூற அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை. நபியுடைய மனைவிகளிடம் ஏதாவது ஒரு பொருளை அவசியப்பட்டுக் கேட்டால் திரைக்கு அப்பாலிருந்தே அவர்களைக் கேளுங்கள். அதுவே உங்கள் இருதயங்களையும் அவர்கள் இருதயங்களையும் தூய்மையாக்கி வைக்கும். அல்லாஹ்வின் தூதரை நோவினை செய்வது உங்களுடைய உங்களுக்குத் தகுமானதல்ல. அன்றியும் அவருடைய மனைவிகளை அவருக்குப் பின் நீங்கள் மணப்பது ஒருபோதும் கூடாது. நிச்சயமாக இது அல்லாஹ்விடத்தில் மிகப் பெரிய மிகப் பெரும் பாவ காரியமாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்து வைத்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் நன்கு அறிபவனாக இருக்கிறான். நபியின் மனைவிகளாய் மனைவிமார்களாகிய அவர்கள் தங்களுடைய தந்தை முன்பும் தங்கள் ஆண் மக்கள் முன்பும் தங்கள் சகோதரர்கள் முன்பும் தங்கள் சகோதரரின் ஆண் மக்கள் முன்பும் முன்பும் தங்கள் சகோதரனி சகோதரிகளின் ஆண் மக்கள் முன்பும் அவர்களின் பெண்கள் முன்பும் அவர்களுடைய வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் முன்பும் வருவது அவர்கள் மீது குற்றமாகாது. எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நபியின் மனைவிமார்களே, நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் சாட்சியாக இருக்கிறான். இந்த நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான். மலக்குகளும் அவருக்கு அவருக்காக அருளை தேடுகின்றனர். மூமின்களே, நீங்களும் அவர் மீது ஸலவாத்து சொல்லி அவர் மீது சலாமும் சொல்லுங்கள். எவர்கள் அல்லாஹையும் அவருடைய தூதரையும் நோவினை செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கிறான். மேலும் அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையை சித்தப்படுத்தி இருக்கிறான். ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும் செய்யாத எதையும் செய்ததாக கூறி எவர் நோவினை செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையுமே சுமந்து கொள்கிறார்கள். ருக்குஹு எட்டு. நபியே, நீர் உம் மனைவிகளுக்கும் உம் பெண் மக்களுக்கும் ஈமான் கொண்டவர்களின் பெண்களுக்கும் அவர்கள் தங்கள் தலை தலை முன் தலைமுந்தானைகளை தாழ்த்தி கொள்ளுமாறு கூறுவீராக. அவர்கள் கண்ணியமானவர்கள் என அறியப்பட்டு நோவினை செய்யப்படாமலிருக்க இது சுலபமான வழியாகும். மேலும் அல்லாஹ் மிக மன்னிப்பவன் மிக்க அன்புடையவன். படி அவருக்கு முன் உழைப்பவற்றில் அவருக்கு முன் உழைப்பவற்றில் ஜின்களிலிருந்து வசப்படுத்திக் கொடுத்தோம். அவர்களில் எவர் அவருக்கு ஊழியம் செய்வதில் நம்முடைய கட்டளையை பின்ப கட்டளையை புறக்கணிக்கின்றாரோ அவரை கொழுந்து விட்டெரியும் நரக வேதனையை சுவைக்கும்படி நாங்கள் செய்வோம் என்று எச்சரித்தோம். அவை சுலைமான் விரும்பிய மிஸ்ராபுகளையும் சிற்பங்களையும் தடாகங்கள் போன்ற பெருங் கொப்பரைகளையும் நகர்த்த முடியா பெரும் பாத்திரங்களையும் செய்து கொண்டிருந்தன. தாவூதின் சந்ததியினரே, நன்றி செய்யுங்கள். மேலும் என் அடியார்களினின்றும் நன்றி செலுத்துவோர் சொற்பமானவர்களே என்று கூறினோம். அவர் சுலைமான் மீது நாம் மரணத்தை விதித்தபோது அவர் இறந்துவிட்டார் என்பதை அவர் சாய்ந்திருந்த தடியை அரித்து விட்ட நிலத்தின் பூச்சி கரையானைத் தவிர வேறெதுவும் அந்த ஜின்களுக்கு அறிவிக்கவில்லை. அவர் கீழே விழவே கீழே விழவே தாங்கள் மறைவான விஷயங்களை அறிந்திருக்கக் கூடுமானால் கடின உழைப்பாகிய இழிவுதரும் வேதனையில் தாங்கள் தரிப்பட்டிருந்திருக்க வேண்டியதில்லை என்று ஜின்களுக்கு தெளிவாகத் தெரிந்தது. நிச்சயமாக ஸபா நாட்டினருக்காக அவர்கள் வசித்திருந்த இடங்களில் ஓர் அத்தாட்சி இருந்தது. அதன் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இரண்டு சோலைகள் இருந்தன. உங்கள் இறைவன் அளித்துள்ள ஆகாரத்திலிருந்து புசியுங்கள். அவனுக்கு நன்றியும் செலுத்தி வாருங்கள். அது மணமுள்ள வளமான நகரம். இன்னும் அவன் மன்னிப்பளிப்பவன் மன்னிப்பளிக்கும் இறைவன் என்று அவர்களுக்குக் கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் இப்போதனையைப் புறக்கணித்தார்கள். ஆகவே அல் அரீம் என்னும் பெரும் அணையை உடைக்கும் கடும் பிரவாகத்தை அவர்கள் மீது அனுப்பினோம். இன்னும் சுவை மிக்க கனிகளைக் கொண்ட அவர்களுடைய இரு தோப்புகளைக் கசப்பும் புளிப்புமுள்ள பழங்களுடைய மரங்களும் சில இலந்தை மரங்களும் உடைய இரு தோட்டங்களாக மாற்றினோம். அவர்கள் நிராகரித்ததின் காரணமாக அவர்களுக்கு இக்கூலியை நாம் கொடுத்தோம். நன்றி மறந்து நிராகரித்தோருக்கன்றி வேறெவருக்கும் நாம் இத்தகைய கூலியைக் கொடுப்போமா? இன்னும் அவர்களுக்கிடையில் நாம் பர்க்கத்து அவற்றில் செய்திருக்கிறோமே செய்திருக்கிறோமே அந்த ஊர்களுக்கிடையிலும் வழியில் தெரியும் பல ஊர்களையும் நாம் உண்டாக்கி அவற்றில் போக்குவரத்துப் பாதைகளையும் அமைத்தோம். அவற்றில் இரவு பகல்களிலும் அச்சமற்றவர்களாகப் பிரயாணம் செய்யுங்கள் என்று கூறினோம். ஆனால் அவர்கள் எங்கள் இறைவா! எங்களுடைய பிரயாணம் செய்யும் இடங்களுக்கு இடையேயுள்ள தூரத்தை அதிகமாக்குவாயாக என்று வேண்டி தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். ஆகவே அவர்கள் பழங்கதைகளாக ஆக்கி அவர்களைப் பழங்கதைகளாக ஆக்கிவிட்டோம். இன்னும் அவர்கள் அவர்களைப் பல இடங்களில் சிதறிப் போகும்படியாக சிதற வைத்தோம். நிச்சயமாக இதில் பொறுமையாளர், நன்றி செலுத்துவோர் ஒவ்வொருவருக்கும் அத்தாட்சிகள் இருக்கின்றன. அன்றியும் தன்வழிக்கு வருவார்கள் என்று அவர்களைப் பற்றி இப்லீஸ் எண்ணிய எண்ணத்தை நிச்சயமாக அவன் உண்மையாக்கினான். ஆகவே முஃமின்களிலுள்ள கூட்டத்தினர் தவிர மற்றையோர் அவனையே பின்பற்றினார்கள். எனினும் அவர்கள் மீது அவனுக்கு யாதொரு அதிகாரமுமில்லை. ஆயினும் மறுமையை நம்புகிறவர்கள் நம்புகிறவர்களை அதனைப் பற்றிச் சந்தேகத்திலிருப்போரை விட்டும் நாம் அறிவித்துவிடுவதற்காக இது நடந்தது. மேலும் உம்முடைய இறைவன் அனைத்துப் பொருட்களையும் பாதுகாப்பவனாக இருக்கிறான்.
ருகூ மூணு.
அல்லாஹ்வையன்றி எவரை நீங்கள் தெய்வங்களென எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களோ கொண்டிருக்கிறீர்களே கொண்டிருக்கிறீர்களோ அவர்களை அழையுங்கள். வானங்களிலோ இன்னும் பூமியிலோ அவர்களுக்கு ஓர் அணுவளவும் அதிகாரமில்லை. அவற்றில் இவர்களுக்கு எத்தகைய பங்குமில்லை. இன்னும் அவனுக்கு உதவியாளர்களும் அவர்களில் யாரும் இல்லை. அன்றியும் அவன் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவருக்குத் தவிர அவனிடத்தில் எந்தப் பரிந்துரையும் பலனளிக்காது. எனவே நியாய விசாரணைக்கு நிற்கும் அவர்களின் இருதயங்களிலிருந்து திடுக்கம் நீக்கப்படுமானால், நீங்கள் இறைவன் உங்கள் இறைவன் என்ன கூறினான் என்று கேட்பார்கள். உண்மையானதையே மேலும் உண்மையானதையே மேலும் அவன் மிக்க உயர்ந்தவன் மிக மகா பெரியவன் என்று கூறுவார்கள். வானங்களிலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவு வசதிகளை அளிப்பவன் யார் என்று நபியே நீர் கேளும். அல்லாஹ் தான். இன்னும் நிச்சயமாக நாங்களா அல்லது நீங்களா?
நேர்வழியில் அல்லது பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பவர்கள் என்று கூறும். நாங்கள் செய்த குற்றம் குறித்து நீங்கள் வினவப்பட மாட்டீர்கள். நீங்கள் செய்தவை குறித்து நாங்கள் வினவப்பட மாட்டோம் என்று கூறுவீராக.
நம்முடைய இறைவன் நம் யாவரையும் ஒன்று சேர்ப்பான். பின்னர் நமக்கிடையே சத்தியத்தைக் கொண்டு.
நீதமாகத் தீர்ப்பளிப்பான். இன்னும் அவன் மேலான தீர்ப்பளிப்பவன், யாவற்றையும் நன்கு அறிபவன் என்று கூறுவீராக. அவனுக்கு இணையானவர்களென நீங்கள் சேர்த்தீர்களே, அவர்களை எனக்குக் காண்பியுங்கள். அவ்வாறில்லை, அவனுக்கு எவருமே இணையில்லை. அவனோ அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று சொல்லும். இன்னும் நபியே! நாம் உம்மை மனித குலம் முழுமைக்கும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமேயன்றி வேறெவ்வாறும் அனுப்பவில்லை. ஆனால் மனிதர்களில் பெரும்பாலோர் இதை அறியமாட்டார்கள். இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், உண்மையாளராக நீங்கள் இருப்பின் மறுமை பற்றிய அந்த வாக்குறுதி எப்பொழுது நிறைவேறும் என்று. அந்த வாக்கு நிறைவேறுவதற்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு நாள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நீங்கள் ஒரு நாழிகை பிந்தவும் மாட்டீர்கள், முந்தவும் மாட்டீர்கள் என்று நபியே நீர் கூறும்.